பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு கோலாகலமாக இன்று நடைபெற்றது. வைகுண்ட ஏகாதசி உற்சவம் கடந்த மாதம் முப்பதாம் தேதி திருநெடுந்தாண்டகத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பகல் பத்து உற்சவ சேவையில் நம்பெருமாள் தினம் ஒரு அலங்காரத்தில் திருவீதி உலா வந்து அர்ஜுன மண்டபத்தில் அருள் பாலித்தார். விழாவின் முக்கிய நிகழ்வான வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு இன்று நடைபெற்றது. ராப்பத்து நிகழ்வின் முதல் நாளான இன்று அதிகாலை நம்பெருமான் ரத்தின அங்கி அணிந்து பாண்டியன் கொண்டை தரித்து வைர அபயஹஸ்தம் ஏற்று மூலஸ்தானத்தில் இருந்து புறப்பட்டார். திருச்சுற்றிலுள்ள தங்க மரத்தை சுற்றி வந்து பரமபத வாசல் வழியாக நம்பெருமான் பிரவேசித்தார். லட்சக்கணக்கான பக்தர்கள் ரங்கா ரங்கா என கோஷமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் நம்பெருமான் திருக்கொட்டகை பிரவேசம் கண்டருளினார். ஆயிரங்கால் மண்டபத்தில் வீற்றிருக்கும் நம்பெருமானை இன்று இரவு பதினோரு மணி வரை பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். நாளை அதிகாலை ஒரு மணி அளவில் வீணை வாத்தியம் முழங்க நம்பெருமான் மூலஸ்தானம் சென்றடைவார். பெருமாளை சேவிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் திரண்டனர்.
திருவடிகளே சரணம். நம்ம இப்ப ஆயிரங்கால் மண்டபம் முன்னாடி இருக்கிற மணல் வெளியில இருக்கோம். பெருமாள் இன்னைக்கு பரமபதவாசல் வழியா வந்து பக்தர்களுக்காக இந்த மணல் வெளியில நட போட்டு இருக்கார். பக்தர்கள் பெருமாளை தேடி போவா. ஆனா இந்த மணல் வெளியில என்ன ஒரு அதிசயம்னா பெருமாள் பக்தர்களை தேடி வர்றார். அதனால பெருமாளே பக்தர்கள் இருக்கிற இடம் ஒரு ஒரு இடமா வந்து எந்த பக்கம் பக்தர்கள் இருப்பார்னு பெருமாளுக்கு தெரியாது. எல்லா பக்கமும் அதுக்காக வந்து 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 பக்தர்கள் இருக்கிற இடம் வந்து தேடி வந்து காட்சி கொடுக்குறார். அதனால நம்ம பெருமாள் மேல வச்சிருக்கிற பாசத்தை விட அவர் நம்ம மேல வச்சிருக்கிற பாசம், நீங்க வந்தீங்களா இன்னைக்கு எனக்காக அவ்வளவு தூரத்துல இருந்து வந்தேலா, ஒரு நிமிஷம் வந்தேலா, என்ன பாக்கணும்னு ஆசையில வந்தேலான்னு அவ்வளவு அழகா பெருமாள், அவ்வளவு அழகான அங்கி, அந்த பெருமாளோட ரத்னங்கி சேவிச்சாலே வஜ்ரங்கி ரத்னங்கி என்ன அழகு பெருமாளுக்கு அப்படியே ஆஹ் பதிச்சிருக்கு கல்லு. அந்த அங்கியோட கிளி மாலையோட பெருமாள் நமக்காக ஆடி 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 வந்து இந்த மணல் வெளில சேவை சாதிக்கிறார். அத்தனை ஆழ்வார்களும் நம்பெருமாள் பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கம் அப்படின்னா ரொம்ப பித்தா இருந்தா. எல்லா ஆழ்வார்களும் வேற வேற இடத்துல பிறந்தா. ஆனா எல்லாரும் வந்து சேர்ந்தது ஆழ்வாரும் ஆச்சாரியனும் ஸ்ரீரங்கத்துக்கு. ஏன்னா இந்த ஸ்ரீரங்கம் தான் வேர் போல, வேர்ல தண்ணி விட்டா மரம் வளர்ற மாதிரி இந்த ஸ்ரீரங்கத்துக்கு வந்து சேவிக்கணும் எல்லாரும் ஆசைப்பட்டா. அதனால இந்த பெருமாளோட அழகே கொல்ல கொல்ற அழகு, அவரோட புன் சிரிப்பு, அதை பார்த்தாலே அத்தனை பக்தர்களுக்கும் இருந்த கஷ்டம் எல்லாம் போயிடும். அந்த பெருமாள் ஏதோ நம்மளை தேடி ஆடி ஆடி வந்துட்டே இருக்கார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
நான் ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவங்க. நான் இப்ப கத்தார்ல இருக்கேன். ஒரு ஒரு வருஷமும் நான் வைகுண்ட ஏகாதசிக்கு கண்டிப்பா வந்துருவேன். பகல் பத்து ரா பத்து எல்லா நாளும் பெருமாளை சேவிக்கிறதுக்கு இங்க வருவோம். ஒரு ஒரு நாளும் பெருமாளுக்கு ஒரு ஒரு அலங்காரம் இருக்கும். நேற்றுக்கு மோகினி அலங்காரத்துல சேவிச்சோம், பெருமாள் திருக்கோலம் மோகினி அலங்காரம். இன்னைக்கு ரத்னங்கியில இருப்பார். மூலவர் வந்து முத்தங்கி சேவையில இருக்கும். பார்க்கவே அவ்வளோ ரொம்ப சந்தோஷம். எல்லா பக்தர்களும் எங்கெங்கேருந்தோலாம் பெருமாளை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. எவ்வளோ பேர் ரங்கநாதரை சேவைக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அரங்கனுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், இத்தனை பக்தர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறது. எல்லாருக்கும் அரண் அரங்கனோட அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறது.
முத்தங்கி சேவையிலையும் ஆஹ் அம்பால வந்து அந்த கிளி இதுல பார்த்ததுலயும் ரொம்ப பெருமையா இருக்கு. ஆசையா ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. ஆக்சுவலா டூ ஹவர்ஸா வெயிட் பண்ணி நாங்க பாத்துட்டு இருப்போம். பட் அந்த டூ ஹவர்ஸ் வெயிட்டிங் வந்து எங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியல. அவ்வளோ எனர்ஜெட்டிக் அண்ட் பாசிட்டிவ் வைப்ஸா இருந்துச்சு.
சுமார் மூன்றாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பக்தர்களுக்கு தேவையான குடிநீர் வசதிகளை கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்தது. ஜனவரி இருபதாம் தேதி நம்மாழ்வார் மோட்சத்துடன் ராப்பத்து உற்சவம் நிறைவு பெறும்.
வாசல் திருவிழாங்கிறது எல்லா கோயிலும் கொண்டாடுவான். ஆனால் இந்த அளவுக்கு விமர்சையாக கொண்டாடுவான்னு தெரியல, அடியனுக்கு தெரியல. இருந்தாலும் அதனால தான் எல்லாராலையும் ஒரு முழுமையாக ஆதரிக்கப்பட்ட கோவில் தான் ஸ்ரீரங்கம் தான். பரமபதம் அப்படின்னாவே நம்ம பரத்தில் போய் சேர்ற இடம். அந்த பரமபதத்துக்கு போகிறதுக்கு மார்கழி மாதம் இந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் வழி காட்டுறார். வடக்கு வழி, வடக்கு வாசல் வழின்னு சொல்லுவோம். அந்த வடக்கு வாசல் வழியாக அந்த கதவை தாண்டி வரும்போது எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறார். எப்படின்னா, யாரும் கவலைப்பட வேண்டாம், என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட வாங்கோ, நான் அதுக்கு தயாராக உங்களை ரட்சிக்கிறேன்னு சொல்லுவான். அதனால தான் இந்த பரமபத வாசல் கட கடக்கும்போது பெருமாளை தூக்கி காட்டுவான் அந்த இடத்துல மட்டும். ஏன்னா யாராவது தன்னை பார்க்கலன்னா அதுக்காகவே ஏற்கக்கூடாது, தான் தேடி பார்க்குறாராம் இந்த ஜீவாத்மாக்களை. இந்த ஜீவாத்மாக்களை தேடி பார்த்து பரமாத்மான தாங்கிட்ட வரும்போது அவள் சௌக்கியமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரமபத வாசல் திறப்பு நடக்கிறது. இந்த கோவிலில் எல்லாரும் சேவிக்கணும். லட்சோப லட்சம் மக்கள் இந்த இந்த சேனலை பார்க்குறாங்க, தினமலர் சேனலை பார்க்குறாங்க. இவாளும் இவாள் சார்ந்தவாளும் சௌக்கியமாகறதுக்கு அடியேன் பிரார்த்திச்சுக்கிறேன். இருக்கிறதுலேயே பெரிய பதவினா அது பிரம்மா தான். ஆனால் அதுவே வேண்டான்னாராம். பின்ன எது வேணும்னார். ஸ்ரீரங்கத்தில் வந்து பெரிய பெருமாளையும் நம்பெருமாளையும் கை கூப்பினா போருன்னா அப்படியாப்பட்ட வசத்தியான ஒரு பெரிய திவ்யதேசம் தான் ஸ்ரீரங்கம். அதில் ஒவ்வொரு நாளும் பெருமாள் பல பல உற்சவங்களை கண்டுள்ளார். சித்திரை மாதம் பிரம்மோற்சவம், வைகாசி மாதம் வசந்தோத்சவம், ஆனி மாதம் ஆனி திருமஞ்சனம், ஆவணி மாதம் பவித்ரோத்சவம், புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் நவராத்திரி, இந்த மாதிரி நிறைய உற்சவங்கள். அதில் குறிப்பாக எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு பெரிய திருவிழா எதுனா அது இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா தான். திருமொழி திருநாள், திருவாய்மொழி திருநாள்ங்கிறோம். ஆழ்வார்கள் பாடின பாடலை பெருமாள் காது கொடுத்து கேட்டு சந்தோஷமடைகிறார். அவர் மட்டும் இல்லை, நமக்கு சொல்லும்ல ஒரு ஆச்சாரிய சம்பந்தம், மாதா பிதா குரு தெய்வங்கிறோம். இந்த குரு பார்வை நமக்கு எல்லாத்துக்கும் மூணாவது நிலையில் இருந்தாலும் நாலாவது நிலை தெய்வத்தை அடைய முடியும். நம் ஜெகதாச்சாரியன் ராமானுஜர் முன்னாடி எழுந்தருள பெருமாள் நேரம் உட்காந்துட்டு இந்த அடியார் குழாமுல சொல்லுவாள்ல, திருவரங்கத்தை திருத்தி வைத்தான் வாழியன்னு சொல்லுவாள்ல எம்பெருமானார் ராமானுஜருக்கு. அந்த திருவரங்கத்தை திருத்தி வைத்த ராமானுஜர் முன்னாடியும் மற்ற ஆச்சாரியர்கள் ஆழ்வார்கள் முன்னாடியும் உற்சவத்தை கொண்டாடுறார். இந்த உற்சவத்தை சேவிக்கிறவா எல்லாருக்குமே சாதாரணமாக இகத்தை பற்றி தான் நம்ம எல்லாரும் கவலைப்பட்டு இருப்போம். இப்போ கிடைக்கிற சுகத்தை மட்டும் தான் நினைப்போம், இல்லை கிடைக்கிற சுகத்தை. ஆனால் நம்ம கடைசியாக போய் சேர்ற இடத்த பற்றி யாரும் நினைக்க மாட்டோம். ஆனால் இது எதுக்குன்னா எப்படி இருந்தாலும் ஒரு நாள் அங்கே வந்து சேரணும் அப்படின்னு எப்போ தெரிஞ்சுக்கன்னா இந்த இருபது நாள்லையும் தெரிஞ்சுட்டு நம்ம காலங்களை ஒழிவில் காலமெல்லாம் வழிவிழா அடிமை செய்யணும். நம்ம காலங்களை நன்னா ஆக்கிறதுக்கு இந்த திருவிழாவே நம்ம என்ஜாய் பண்ணி பார்த்தோம்னா, அனுபவித்து பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையுடைய முழு தத்துவம் தெரியும். அதில் ஆழ்வார்கள் பாசுரங்களை எல்லா திவ்யமும் நடக்கும். ஆனால் ஆழ்வார்கள் பாசுரம் இந்த கோவிலில் அரையர்கள் சேவைன்னு சொல்லுவோம். அரையர்கள் எல்லா நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை இந்த இருபது நாளும் சொல்லி இயற்பான்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் ராத்திரி சொல்லி இந்த உற்சவத்தை முடிப்பா. இந்த உற்சவத்தை சேவிக்கிறவா எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமங்கள், ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது சகலத்திற்கும் ஐஸ்வர்யானவர் ரங்கநாதனும் ஸ்ரீரங்கநாச்சியாரும் தான் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்க முடியும். அந்த ஐஸ்வர்யமான மகாலட்சுமியோட கடாட்சத்தோட எல்லாரும் எல்லா சௌக்கியமாக இருக்கணும்னு.